6 p.m.
டோட்டலாக இது ஒரு 3 கிலோமீட்டருங்க நானும் தெரியுங்களா உங்களுக்கு?
பக்கம் தான், நம்ம முன்னாடி போனதை விட இது பக்கம் தான்.
நம்ம இங்கே யாருமே தலைவரை அப்படியே சுற்றி நம்ம 15-20 கிலோமீட்டர்லாம் போயிட்டோம். சுற்றி வந்து இங்கே போகிறோம். இங்கே முடிச்சுட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்றோம் தலைவரை. என்ன நினைக்கிறீங்க?
ஓகே ஓகே, சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
கார்த்திக் எம்ஆர்எஸ்ல ஒரு நல்ல பிரியாணி சென்டர் இருக்குது, அங்கே போய் பிரியாணி சாப்பிட்றோம். அண்ணா தலைவர் எப்படி ஒர்த்தா?
லென்த்தியாக போகுது. விக்கி, நம்ம அன்னைக்கு ஒரு பிளேஸ் பண்ணலாம், அதுக்கு சிமிலர் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஏரியா ஒர்த்தா எப்படி?
ஒர்த்து தான்.
செம்ம வியூ பாருங்க தலைவரே. இதான் என்ட்ரன்ஸு.
வாவ், செமையாக இருக்கேன்.
இங்கேருந்து ஒரு 3.3 கிலோமீட்டர் போகிறோம் நம்ம நடந்து, சரிங்களா?
சரி, ஓகே ஓகே. திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இதே வேயா இல்லை வேற வேயா?
இது ஒன் வே ஆக்சுவலாக. நம்ம அங்கே போது காக்கியத்தில் போய்ட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு அப்படியே அங்கேருந்து எம்ஆர்டி பிடிச்சி போய்டுவோம் ஆக்சுவலாக.
ஓ, சூப்பராக இருக்கு.
இல்லை ஒர்த்தான பிளேஸ் தான். காற்று அடிக்குது பாருங்க, செம்ம சூப்பர் ஆக்சுவலாக.
ஆ,
சான்ஸே இல்லை பாருங்க தலைவர், சும்மா காற்று எப்படி அடிக்குது பாருங்க.
ஓ, பயங்கரமாலாம் இருக்கு.
இந்த ஒரு இடமே ஒருத்தன் தான் வந்து தெரியுங்களா?
ஆமாம், எப்படி இருக்கு பாரு.
அதுவும் சிங்கப்பூரில் இப்படி வந்து பார்க்குறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த இடம் எங்கேயும் கிடைக்குமான்னு தெரியல.
சும்மா படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கு விஜய்.
கடல்லேருந்து காற்று அடிக்கிற மாதிரி தெரியுங்களா?
இந்த இடத்துக்கு போக முடியுமா விக்கி?
இங்கே அலோடு கிடையாது. ஆனால் எப்படி இருக்குங்க காற்று? இங்கே பார்த்தீங்களா? இப்போ இந்த வியூவில் பாருங்களேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க. இந்த கடல்ல அலை வரும் தெரியுங்களா தண்ணியில், அது மாதிரி வருது பாருங்க.
நமக்கு அந்த இலைகள்லாம் ஆடுறதுன்னா சும்மாவா?
இலைகளை தெரியல, அலைகளை பாருங்க வாட்டரில் எப்படி வந்துட்டு இருக்குன்ட்டு.
ஆ,
சான்ஸே இல்லை
போகணும்ல விக்கி ஒரு இடம் ஞாபகம் இருக்கா? ஒரு வீடியோலாம் எடுத்தோம்ல, சிமிலர் அந்த பிளேஸ் மாதிரி இருக்குல்ல கொஞ்சம்.
தலைவரே. சேம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ, ஆமா,
அந்த ரிசர்வ் போனது தெரியுங்களா? அதான் உங்களுக்கு சொன்னேன், இது வந்து மத்திய நீர்த்தேக்கம், சென்ட்ரல் வாட்டர் கேட்ச்மெண்ட், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
அதை சுற்றி தான் நம்ம வந்துகிட்டே இருக்கிறோம் இப்போ இந்த இது வரைக்குமே.
எல்லாமே அதே ஏரியா தானே.
அதை சுற்றி தான் அது போனது. அது ஒரு ரெண்டு, இது ஒரு ரெண்டு. ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா சுற்றி தேங்கி இருக்கிற இடம் தான்.
ஓ, ஒட்டகச்சிவிங்கி எங்கெல்லாம் இருக்கு?
இப்போ ஆக்சுவலாக அவங்க என்ன ஆக்சுவலாக ஒட்டச்சி எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொன்னாலும் ஒட்டச்சி இருக்குது, கரடி இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குன்னு ஒன்றுத்தையும் காணும். ஃபுல்லாக கூண்டை போட்டு வச்சிருக்கிறானோ.
ம்,
பட் ஆனால் இந்த வியூ நல்லா இருக்குது. என்ன நினைக்கிறீங்க?
பயங்கரமா இருக்கு.
ஒன்று நினச்சி பாருங்களேன். சப்போஸ் வந்து இது மாதிரி இடம் வச்சுங்களேன், இவன் ரிலாக்ஸேஷன் எங்கே போகணும் சிங்கப்பூரில் சொல்லுங்க பாப்போம். வேலை செய்யணும் எல்லாம் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பணும்.
ம், ஏதாவது ஒரு இடத்துக்கு அவனே இருக்கு, ப்ரெஷர் இருக்கு.
அதனால தான் இவன் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவானு தெரியுங்களா?
அப்படியே வீக்கெண்ட் ஃபுட்டு.
இந்த மாதிரிலாம் இல்லைன்னா கஷ்டம்.
ம், என்ன விற்க ரொம்ப தூரம் வந்துட்டோம், ஒன்றுமே இல்லை.
இது ஒன்றுமே இல்லைன்னு விஷயம் இல்லை தலைவர.
ஆ
போன மாதம் வரைக்கும் யாருங்க அலோடு கிடையாது. இது எல்லாமே ரிசர்வ்டு ஏரியா, உங்களுக்கு புரியுதுங்களா?
ஆ,
இந்த ரிசர்வ் நீங்கள் அங்கெல்லாம் போக முடியுமா?
ஓ
அலோடே கிடையாது. இப்போ தான் அலோவ் பண்ணுறாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓ, வந்து இப்போ தான் வந்து
ஆ அது ஆமாம், ஜூ அங்கே இருக்குது. இங்கெல்லாம் அலோடே கிடையாது உங்களுக்கு, யாருமே வரவே முடியாது தெரியுங்களா?
வர முடியாது. அதனால இதை வந்து அவன் ரெடி பண்ணி இப்போ தான் இது பண்ணிருக்கான்.
ஆ ஸோ நம்ம வந்து இந்த சான்ஸ் கிடைக்கிறனால தான் இங்கே பார்க்கவே முடியுது முதல்ல இந்த வியூவெல்லாம் வந்து சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் இது இடம் இருக்குது, ஆனால் பார்க்க முடியுமா? முடியாது. தலைவரே என்ன ஒரு குழந்தையோட ரெண்டு பேரையும் மதிக்க மாட்டேங்குது. அவ்வளோ நேரம் டாட்டா காட்டுறோம், கையை காட்டுறோம்.
இந்த பாப்பாக்கு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க.
வியூ பார்த்தீங்களா? ஆனால் வியூ பார்த்தீங்களா? சான்ஸே இல்லை. என்ன நினைக்கிறீங்க?
ஆ,
எவ்வளோ பெருசு பார்த்தீங்களாங்க?
பயங்கரமாக இருக்கு.
அடே எங்கள் அப்பா, ஆக்சுவலாக இது மாதிரி பார்க்கலங்க. நான் கேரளா போனப்போ இடுக்கி டேம் அப்போல்லாம் பார்த்தேன். அந்த மாதிரில இருக்குது வியூ பார்த்தா.
சூப்பராக இருக்குல்ல, நேச்சுரலாக இருக்கு இல்லையா?
அந்த அளவுக்கு இருக்குது.
சும்மா இந்த மாலத்தீவு இந்த மாதிரிலாம் இருக்கும் மாதிரி ஒரு தீவில் இருக்கக்கூடிய நீர்நிலை மாதிரி பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
ஒருத்தர் தாங்க பண்ணியிருக்கானோ, அதனால தான் இந்த இடத்த சூஸ் பண்ண. உங்களுக்கு புரியுதுங்களா? அங்கே பாருங்க, 3.3 கிலோமீட்டர் வந்து இந்த ரிசர்வ்ல இந்த சைடு இன்ன எவனும் அலோடே கிடையாது.
அதை விட இல்லை, இவங்க இதுக்காண்டியே ரெடி பண்ணி பண்ணியிருக்காங்க. பத்தியா எவ்வளோ பெரிய விஷயம் பத்தியா?
என்னன்னா பெரிய விஷயம் தான் பாருங்க. காற்றுல அழகாக தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
அப்படியே வீடியோ எடுத்துட்டுலாம் தோணுது. இதுவே நல்லா தான் இருக்குது. அந்த மரம் ஆடுறது சான்ஸே இல்லை. அவர் வந்து சிசிடிவி கை காட்டி நிற்கிறான் பாருங்க.
ஒரு அங்கீகாரம் தானே.
யாருங்க அவன்? நோட் பண்ணீங்க இல்லையா? சிசிடிவி வந்து கை காட்டி நிற்கிறான் பார்த்தீங்களா இல்லையா?
ஏன் அப்படி?
அவர் மென்டலாக இருப்பான். எங்கே நம்ம சொன்னான்னு தெரியல. நான் ஏரியா பயங்கரம் தலைவர், என்ன நினைக்கிறீங்க?
சூப்பராக இருக்குல்ல வியூ?
நியூஸ் நோட் பண்ணீங்கன்னா இல்லையா? தனுஷ் கேஸ் கோர்ட்டில் நம்ம போனதில் வீடியோ பேசணும்ல, நீதி தர்மம் நியாயம் என்றைக்குமே ஜெயிக்கும்.
ஆமாம்,
நோட் பண்ணீங்களா?
ஜெயிச்சது வென்றது, நீதி நேர்மை நியாயம் வென்றது.
நெட்ஃப்ளிக்ஸே ஓட விட்டானோ வென்றது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ அவனை தள்ளுபடி பண்ணிட்டான். அவனை கேஸை தள்ளுபடி பண்ணிட்டு அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டான். ஆக்சுவலாக வந்து
எப்படிடா ஆக்ஷன் எடுக்க முடியும்? ஒன்றும் இல்லை.
இல்லை, நயன்தாரா மேலேங்க, தனுஷ் மேலே இல்லை, நயன்தாரா மேலே அவனை நான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கேஸ் போட்டுருக்கானோ, நீ வந்து தள்ளுபடி பண்ணு அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
அதை வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டானோ, நீதிபதி சொல்லிட்டானோ, அதெல்லாம் கேஸில் முகாந்திரம் இருக்குது, அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஸ் போட தலைவங்க தான் வந்து அப்படின்ட்டானோ.
ஆ ஆ ஆ
பார்த்தீங்களா? நல்லா நீரோட்டம் ஓரமாகவே இந்த செடி நல்லா.
ம்
நான் செம சீனுங்க. சன்செட் டைம்லாம் வந்தோம்னு வச்சுங்களேன், ஈவினிங்கில்
சூப்பராக இருக்குது.
சொல்கிறது வார்த்தையே இருக்காது. அப்படி இப்படி ஏரியா. நோட் பண்ணீங்க? நான் இப்போ எல்லா போர்டு போயிட்டேன் சிங்கப்பூரில் வந்து.
ஓகே.
அந்த நம்ம அன்னைக்கு போனோம் தெரியுங்களா, மெக்ரிஷன்ட்டு, அதை விட டாப்பான ஏரியா இந்த ஏரியா தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த வியூ, இந்த பொசிஷனு, இந்த ஓரமாக போட்டா பாருங்க.
அது கூட நம்ம உள்ள பார்க்குக்குள்ள போகிறோம்.
நீங்கள் நோட் பண்ணீங்களா?
இது வந்து நம்ம அவுட் சைடில் போட்டுருக்கோம், ஏரி ஓரமாகவே போட்டது பெரிய பெரிய விஷயம் தான்.
இந்த ஏரி ஓரமாக போர்டு போட்டா பார்த்தீங்களா? நோட் பண்ணீங்களா? ஏரி ஓரமாக போட்டுருக்காங்க பாருங்க. பெரிய விஷயம் தான் ஆக்சுவலாக. இந்த மாதிரி காத்தோட்டமாக இயற்கை காத்தோட போகிறதுலாம் சான்ஸே இல்லை.
அவன் கணக்கு பண்ணி போடுறான் எவ்வளோ நீரோட்டங்கள். இப்போ இந்த இடத்த ரெடி பண்ணுறது அவனுக்கு எவ்வளோ நாள் எடுத்துருக்கோம்?
அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நமக்கே தெரியல தெரியுங்களா? ஏன்னா உங்களுக்கு அக்சஸ் இல்லை பாருங்க.
உள்ளுக்குள்ளே வேலை நடந்திருக்கும்.
எப்படி நீங்கள் லோரி அக்சஸ் இருக்குமா, மெட்டீரியல் எப்படி கொண்டு வருவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க.
பண்ணிருக்கானப்பா.
அதெல்லாம் மீறி தான் கொண்டாந்துருக்காங்க.
ஆட்கள் வருதுன்னா சும்மா இல்லை பத்தியா?
இல்லை புதுசான இடம் இருக்குல்ல, உங்க புது இடம் இருந்தாலும் புது வைப்பு கிடைக்கும் உங்களுக்கு தெரியுங்களா?
புதிய இடம்னால அதனால அவங்க.
இப்போ நீங்களே பாருங்களேன், இவ்வளோ வருஷம் சிங்கப்பூர் 10 வருஷமா இருக்கிறோம், இங்கே வந்திருக்கோமா பார்த்தீங்களா?
ஆமாம்
இன்னைக்கு தான் அக்சஸ் அலோட் பண்ணணும் கவர்மெண்ட். ஏன்னா இங்கெல்லாம் ரிசர்வ்டு ஏரியாவில், அதான் மக்கள் வந்து பார்க்குது. நம்ம ஊரில் பார்த்துருப்போம் தலைவரே, நம்மளாம் வந்து ஆறு காடு எல்லாம் பார்த்துருப்போம்.
ஆமாம், பார்த்து இவங்களுக்கு இது புது அனுபவமாக இருக்கும்.
இவனெல்லாம் பார்த்து கிடையாது தெரியுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கும் உங்களுக்கு வந்து இதெல்லாம்.
உண்மைதான், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும்.
நீங்கள் எப்படிலாம் இல்லைன்னு வச்சுங்களேன், இவ்வளோ பேரும் வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்,
மென்டல் தான் ஆகணும். ஓஹோ, அவங்க தெரியுங்களா இப்போ இது அந்த ராக்கெட் டவர் தெரியுங்களா?
எங்க இருக்குது?
இந்த ராக்கெட் தெரியுது, ராக்கெட் தெரியுதுல்ல, இது வந்து இது அப்பர் செலக்டர் ரிசர்வேர், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ எங்கே கவர் பண்ணுறோம் பாருங்க. செம்ம வியூங்க. உண்மையாக பார்க்க வேண்டிய இடம். எல்லாரும் சிங்கப்பூரில் இருக்கோம் எல்லாருமே. என்ன நினைக்கிறீங்க?
சூப்பரா இருக்கு.
அது இது மாதிரி காத்தோட்டமாக இயற்கையோட வாய்ப்பே இல்லை. நம்மளும் எவ்வளோ இடத்துக்கு போயிருக்கிறோம்.
எவ்வளவு அழகா இருக்குது தண்ணி இருக்காது.
இது எல்லாமே ரெயின் வாட்டர் தெரியுங்களா? ஃபுல்லாக மழை தண்ணியை கேட்ச் பண்ணி இதில் தான் குடி நீர். மெயினாக திட்டமே இங்கே தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த ராக்கெட்டை தாண்டி நம்ம போவோம் நினைக்கிறேன். அது வந்து ஒரு 2 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
செடி இருக்கலாம் விஜய்.
ம் அப்போ
ஆளுக்கு அங்க வரைக்கும் போகுது. ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் விக்கி.
போய்ட்டுறேன். ஒரு ஆள் அங்கேயும் போயிட்டு தானே இருக்குது ஆக்சுவலாக. தெரியுது நமக்கு. ஆனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர வந்து பார்க்குறதுக்கு நமக்கே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக. ரொம்ப நாளாக ஒரே சிங்கப்பூர்ல எல்லாம் ஒரே மாதிரி பார்த்துட்டு இப்போ புது பிளேஸாக வந்து பார்க்கறது நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக.
நல்லா இருக்குது.
ம் பாருங்க, இதுதான் இந்த போர்டோட ஹைலைட்டே வந்து இதுதான்.
பறந்து பாரு. வாவ். திருச்சி போயிடும், தூக்கிட்டு போயிடும்.
ஃபோனை மட்டும் பிடிக்காத தலைவரே, ஃபோனை பிடிக்காம நீ என்ன பண்ணுங்க. ஆனால் சிங்கப்பூர் மிருகம் தெரியும் தெரியுங்களா? யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு.
பயங்கரமா இருக்கு.
அதுவும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது ஆக்சுவலாக. அதனால
எவ்வளோ அழகா உட்காந்துருக்கு.
இன்னும் பண்ணுவீங்களா? ரொம்ப இடத்துல இங்கே மிருகங்களை பாருங்களேன், நம்மளை டிஸ்டர்பே பண்ணாது. ஏன் தெரியுங்களா? அதுங்களுக்கு தெரியும் இங்கே எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு. அது பாட்டு பறவைகளை பாருங்க, கிட்ட போனவங்க பறவை பறக்காது தெரியுங்களா? ம்
அது பாட்டு நடந்துட்டு எவ்வளோ ஜாலியா இருக்கு.
ஹலோ மிஸ்டர், வணக்கம் தலைவரே, பேட்டி தெரியுங்களா? சன் டிவிலேருந்து சுகுமாரன். ஓய், நீங்கள் Green Singapore தலைவரே, Green சிங்கப்பூருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
ஆளை தாக்கிறாதீப்பா, எங்களை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்ல சேனலு, உங்களுக்காக தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
தாக்கிறாதீங்கடே.
அதனால் உங்க மேல ஆதரவு தரணும். தலைவரே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
வணக்கம்.
வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தாக்கிறாங்க ஆளை.
என்னங்க சேனல் பேர் சொல்லுவாங்க இல்லை கொஞ்சம் ஓடுறானோ.
அதாவது வந்து ஒரு வைப்பு.
தலைவரே நீங்கள் சொன்னால் கேட்பான், இவன்ட்ட சொல்லுங்க. இப்போ இவனை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
நம்ம சேனலுங்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சேனல் நேம் Green Singapore, உங்களை மாதிரி எல்லாம் காட்டுறதுக்கு தான். ம் செம்மையாக இருக்கு பாருங்க ஏரியா.
காத்து பத்தியா?
நீங்கள் சிங்கப்பூர்ல எங்கே போனாலும் காற்று இருந்தாலும் கிடைக்காது. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இங்கே தான் காடு அதிகம், மெயினான சென்ட்ரல் இருக்க காடு இதுதானே. எப்படிதான் இப்படி யோசிச்சா வந்துடுது. நானே பார்த்தேன், ஆனால் இப்படி ஒரு யோசனை வரல ஆக்சுவலாக எனக்குலாம்.
மேல கட்டி இது செடிக்கா
செடிக்கு இந்த கொஞ்ச நாளாக பாருங்க, இங்கெல்லாம் மேலே வந்து செடி வந்து அந்த கொடி பறந்துடும், பறந்துட்டு அதெல்லாம் ஒரு டிசைன் ஆகிடும் நீங்கள் பார்க்கறதுக்கு.
கொடிக்காக தான் தெரியுங்களா? யாருன்னு கேட்டீங்களா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி இது வந்து அழகாக தூங்கிட்டு இருக்காங்க.
அதான் சூப்பரா இருக்குல்ல? அதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு படர்ந்துருக்கு விக்கி.
ஆமாம், நெக்ஸ்ட் டைம் போகும்போது பாருங்க, உங்களுக்கு வெயில் தெரியாது தெரியுங்களா?
ஃபர்ஸ்ட் கட்டியிருக்கானுங்க பாரு.
இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நிழல் குடைகள் மாதிரி, இயற்கையாகவே நிழல் குடைகள் மாதிரி, ஆக்சுவலாக குடை மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு.
ஆமா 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 ஆமா, சூப்பரா பண்ணிருக்காங்க.
என்ன இங்கே என்ன வச்சிருக்காங்க? என்னது என்ன சொல்கிறோம்?
ஒண்ணு
20 billion litres Upper Seletar Reserve contains more than the Olympic swimming pools are consider the man to serve Singapore growing the new water news.
more water than 750 Olympic swimming pools.
English தெரியாது. வேற இவ்வளோ அழகா எழுதுன உனக்கு
எங்களுக்கு தெரியுமாங்கிறது தெரிஞ்சு எழுதலாம்,
எங்களுக்கு தெரியுமான்னு தெரிஞ்சு எழுதாம முட்டியாடா தம்பி. அது மாதிரி கதையாச்சு. தலைவர் யார்கிட்டயா பேட்டு எடுமா?
எடுக்கலாம்.
கேட்குறீங்களா? நீங்கள் கேட்குறீங்களா? நான் கட்டிக்கிறேன் கண்டிப்பாக. இது மாதிரி Green Singapore சேனல் வந்திருக்கிறோம், பேட்டு தரீங்களாண்ணே? இந்த கும்பலாக கேட்குறீங்க, தர மாட்டானே.
ஓகே, கேட்டு பார்ப்போம்.
அவன் தனியாக இருக்கானே, அவனோட கேளுங்க.
ம்,
தரம்னு சொன்னா கூட அசிங்கம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?
சரி,
உண்மையில அவனை என்ன ஃபீல் பண்ணுறானோ, என்ன பேசுறானோ, தலைவரே நம்ம சேனலுக்கு அது தேவை, கண்டிப்பாக டெவலப் பண்ணுறதா.
ஓகே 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 பண்ணிடுவோம்.
இப்போதான் உங்க திறமையை காட்டணும் நீங்கள் வந்து.
ஓகே ஓகே ஓகே,
சரிங்களா? அப்போ யாரை கேட்குறீங்க, என்ன போயிட்டு எடுக்கிறோன்னு தெரியல.
அதுக்கான ஆள் வரணும்.
ம் சிக்கு வாங்குறீங்களா?
நான் தான் வரணும் போல.
இல்லை, அப்படி சொல்ல வரல. ஆனால் இங்கே பாருங்க, இன்டர்நேஷனல் லெவல் உலகத்தரம் வாய்ந்த காட்சிகள். நான் இங்கே ஒரு 10 வாட்டி வருவேன் தலைவர், ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் இங்கே தான் ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு இந்த ஏரியா போதும்னு சலிக்கிற அளவுக்கு நான் இங்கே வந்துட்டு இருப்பேன். ஒரு வித தனுஷ் சொல்லுவோம்ல, பாயசம் கிடைச்ச என்னது பாயசம் கிடைச்ச
ம் ம். பாயசம் கிடைச்சாலே பாயாசமா குடிக்கிற ஆளு, பாயாசமே கிடைச்சிருக்கு.
அப்படிங்கிற மாதிரி சும்மா சாதாரண இடத்தையே வீடியோ எடுத்துட்டு இருப்போம். இந்த மாதிரி ரேட்லாம் கிடைச்சா சொல்ல வேணும்.
ம்.
சரி தலைவரை, யாரை சூஸ் பண்ணியிருக்கீங்க? யார் இந்த லக்கி பர்சன்? நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ தர போகிற யாரு?
பெண்கள் என்றாலே ஒவ்வாமை அல்வா.
இல்லை வேணாம், அந்த பக்கமே போவானா?
அந்த மாதிரி ஒரு யாருமே அப்படி இது பண்ணல. கேட்கணும், நம்ம தான் கேட்கணும்.
நம்ம தான் இதில் கேட்கணும். கேட்டால் பேசுவாங்க. தனியாக இருக்காள் அப்படின்னு கும்பலாக இருந்தால் கூச்சப்படுவானோ. சரிங்களா? தனியாக இருக்காள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து பேசுவாங்க. நான் சொல்கிறேன், நான் பாருங்க. தலைவரை சொல்லுங்க, எங்கே பாருங்க, பெரிய சேனலு சிங்கப்பூர்லேயே வந்து என்ன சொல்றது நம்பர் 1 Channel.
Number 1 channel.
அதில் நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பேர் பார்ப்பானோ அப்படின்னு சொல்லுங்க. பில்டப்லாம் கொடுங்க, சேனல் மேலே பில்டப்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பேசுவாங்க கண்டிப்பாக. சரிங்களா?
சரி
ஆமாம் தலைவர், நம்ம சேனலில் வந்து 1000 பேர் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க நேச்சுரல் போட்டு.
சரி சரி சரி,
இதுவுமே அவனா பண்ணிருக்காங்க நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்க பாப்பா, பண்ணியிருக்காங்களா?
பண்ண மாட்டாங்க.
நேச்சர் கவர் பண்ணி கேட்டுருமா தலைவரே?
கேட்போம். ம், சரி.
இன்னும் ஒரு ஆள் கேட்குறீங்களா?
யார்கிட்ட கேட்க?
இன்னும் ஒரு ஆள் கேட்குறேன், கேளுங்க, உங்கள் திறமையை காட்டுங்க.
மூஞ்ச பார்த்தா வெறப்பா இருக்காங்க.
பயமா இருக்கா? யார்கிட்ட தலைவரை கேட்குறது? சரி, இப்போயே கூட்டமாக இருக்கு, வேணா வேற எங்கேயும் கேட்போம். ஒரு கலைஞன் மனதை ஒரு கலைஞன் தான் தெரியும். அதனால நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஓகேன்னு சொல்லுவார். அவரும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான். என்ன நினைக்கிறீங்க?
தெரியல, எதுக்கு போட்டுருக்காங்கன்னு தெரியல.
நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்னா இதுக்கு மட்டும் 50,000 பேர் கேமரா வச்சு சுத்திட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் ஒருத்தரும் எட்டி பார்க்க மாட்டான். நீங்கள் ஒரு ஆள். அவனை இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டான் தலைவரே. அப்படி எடுங்க தலைவரே. ஷார்ட்னா இதான் ஷார்ட்டு. இங்கே பாருங்க, இது ஒரு கலராக இருக்குங்க ஆக்சுவலாக.
சூப்பரா இருக்குல்ல?
செம்ம டிசைன் எல்லாமே. விஷயம் தெரியுங்களா? அப்போ நோட் பண்ண சொல்லுவேன் நான். இந்த இடத்துல இந்த தாவரம் தான் வரணும், இந்த செடி தான் வரணும், பிளான் பண்ணி தான் பிளான் பண்ணியிருப்பான். தெரியுங்களா உங்களுக்கு முதல்ல?
பண்ணிருக்கானே.
ஆமாம், அப்போ தான் இது வந்து மேலே இப்படி கொடியாக வரும், அப்போ பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லி இதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பானோ.
ம். ஆமாம்,
இது வந்து யதார்த்தமாலாம் பண்ணல அவனை வந்து. என்ன ஒரே சத்தமாக இருக்கு? மகளிர் அணியா?
சலசலப்பா இருக்கு.
கேமரா வேற காட்ட முடியல, வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது. குறுக்க மறுக்க வருதுங்க. என்ன இது ஒரு கேஜி மாதிரி வச்சிருக்கானோ? ஓ, நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஏதாவது நீங்கள் சாப்பிட்டு போகிறனா சாப்பிட்டு போகலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆ, எக்ஸிட் இல்லைங்க. இப்போ எதுக்கு இல்லை இதில் போகிறது அதில் போகிறதா?
அது ஒரு ஸ்பாட் தான் வைக்க போயிட்டு இங்கே தான் வரணும். I think அங்கே ஜாயிண்டிங் இருக்காது.
அப்படியா? இது ஸ்பாட்டா?
எஸ்.
ஓஹோ ஓஹோ.
இந்த மாதிரி ஒரு அழகான ஆளை வந்து அழகா வீடியோ எடுத்து அதை ஒரு ரீல்ஸ் ஆக்கலாம் பாரு.
ஆ,
அதான் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி சொல்ல வரீங்க. ஆமாம் தலைவர், ஒரு லுக் அவுட் பாயிண்ட் நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. என்ன நினைக்கிறீங்க? விஷயம் தெரியுங்களா? அவன் டேட்டா போல இதெல்லாம் நோட் பண்ணி அந்த வியூ கரெக்டான லொக்கேஷன் நோட் பண்ணி அதெல்லாம் போட்டு வச்சிருக்கான். புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கேருந்து பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் தெரிஞ்சிருக்குது.
பயங்கரமா இருக்கு.
இதுதான் ஃபண்டாஸ்டான வியூன்னு.
இங்க பாத்தியா எப்படி இருக்கு பாத்தியா அந்த இடம்? Wow, super.
Full coverage. இதே இப்போ எப்படி இருக்க வெயில் நேரத்தில் 2 மணிக்கு
கொஞ்சம் லைட்டா வெயிலா இருக்கு. இதோ 4 மணி ஆனா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல?
சன்செட் டைமில் எப்படி இருக்கும் பாருங்க.
பயங்கரமா இருக்கு. ஆட்கள் எல்லாம் வந்து வந்து போறாங்க.
நம்மளும் வரும் தராரு, வந்து கவர் பண்ணுவோம். என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
இப்போ வந்து காலையில் எப்படி இருக்குது? ஒரு 7 மணிக்கு, ஈவினிங் 7 மணிக்கு எப்படி இருக்குது? இந்த ஏரியாவெல்லாம் கவர் பண்ணுவோம் கண்டிப்பாக. என்னங்க இவ்வளோ கூட்டத்தில் உங்களால் ஒரு ஆளோட பிடிக்க முடியல எப்படிங்க? சொல்லுங்க பார்ப்போம் பேசுறதுக்கு.
எல்லாரும் அவங்கவுங்க இதுல போயிட்டு இருக்காங்க.
அவங்க போயிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து உலகத்தை நிப்பாட்டினா தான் நம்ம சாதிக்க முடியும். தெரிஞ்சுங்க முதல்ல. அவங்க அவங்க இதில் பிஸியாக தான் இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இவ்வளோ மக்கள் இருக்காங்க, ஒரு ஆளை உங்களால் பேட்டி எடுக்க முடியலன்னா என்ன சொல்றீங்க? எப்படி சேனல் டெவலப் பண்ணுறது? சொல்லுங்க.
கேட்டுருவோம்.
சீக்கிரம் என்ன பண்ணி தலைவரே, ஒரு ஆளை பேட்டி எடுத்தே ஆகிறோம்.
ஃபேமிலி மேல பிடிக்க கூடாது.
ஐயா அவனே ஏற்கனவே பல பிரச்சனை இருப்பாங்கிறீங்களா?
சாப்பாடு
சரி சரி, இதை சொல்லுங்க. ஏன் ஃபேமிலி மேன் வந்து எடுக்கக்கூடாதுங்கிறீங்க? ஒரு இல்லை எனக்கு புரியல, சிங்கிளா இருந்து எனக்கு புரியல.
அவனே எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்.
ஒரு ஃபேமிலி மேனா இருந்தா நீங்க சொல்றீங்களா இல்லை ஏதோ உழுக்க?
அது நீ வந்து ஃபேமிலி மேன் ஆனாதான் சொல்ல முடியும்.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
சிங்கிளா இருக்குமா நான் சொல்ல முடியாது.
ஒரு ஃபேமிலி மேனா வந்து சொல்றீங்களா இல்லை ஏதோ ஒரு காரணம் இருக்கு?
இல்ல அவனே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு போயிட்டு இருப்பான். அவனுக்கு சில விஷன் இருக்கும். நம்ம அவனை பிடிச்சி ஒர்க் கட்டாயமா நீ எனக்கு ஒரு பேட்டி கொடு, 5 மினிட்ஸ் ஒதுக்கு அப்படின்னா அந்த 5 மினிட்ஸோட வேல்யூ அவனுக்கு தெரியும்.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே.
அதுக்காக தான் அவனை ஒதுக்கூடாங்க.
எனக்கு ஒன்றும் அப்படி தோணலையே. அவனே பல பிரச்சனை போயிட்டு இருப்பான். அவனை என்ன தொந்தரவு பண்ற?
ஏய் அவன் சொல்லுவாங்கல்ல, அவன் ஒரு குடும்பஸ்தன்டா, நீ அவனை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு.
அது காரணம் அதானா?
அதான்
அவனே பாதிக்கப்பட்டு போயிட்டு இருக்கிறான். அவனை ஏன்டா போய் டிஸ்டர்ப் பண்றீங்க?
அவன் முன்ன மாதிரி இல்லடா, அவன் ஒரு குடும்பஸ்தான் பாருங்க.
அது காரணம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இதுதான் காரணம்.
இதான் காரணம்.
என்ன காரணம்?
அவன் வீவே தனி.
அவன் வியூ தனி இல்லை, அவனே பாவப்பட்டவன் பாவம், அவனை ஏன்டா போய் தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான். உங்களை தொந்தரவு பண்றதுக்கு ஆளாடா இல்லை.
அதனால தனியா அனாத்த மாட்டோம்.
நானும் இது மாதிரி பொம்மை டிஷர்ட் வாங்கி போடலான்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருக்கேன் தெரியுங்களா?
நான் கூட போடுறேன்.
முக்கிய மோஸ்ட் டிஷர்ட் வாங்கி போடணும்னு.
போட்டோம், அவ்வளவுதானே போட்டோம்.
போட்டுருமா ஒரு நாளைக்கு? சரி, யாரையும் நீங்கள் பேட்டி எடுக்க மாட்டீங்களாட்டுங்க.
ஹாய், ஹலோ ஹலோ, வணக்கம். This is our Green Singapore channel.
நீங்கள் தான் பேட்டி தர மாட்டீங்க. வேறு வாய்ப்பெல்லாம் வச்சா நீங்களே பேட்டி கொடுத்துருவாரு. நல்லா ஒரு வெளிநாட்டுக்காரன் வச்சு சேனலை டெவலப் பண்ணி ஆஸ்திரேலியா அமெரிக்கான்னு சேனலை அனுப்பலாம்னு பார்க்குறேன். ஆனால் இவரும் நீங்கள் ஒத்துழைப்பு தர மாட்டேறீங்க.
பாரு, வரக்கூடிய யாராவது ஒரு உற்சாகமா இருக்காங்க பாரு. பேச அவ்வளோ டயர்ட்னஸ் இருக்கு.
தலைவரே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது ட்ரையல் பண்ணுங்க. இருங்க இருங்க தலைவரே, இவனை ட்ரை பண்ணுறீங்களா? இந்த ஆள் ஓகே தனியாக வந்துட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே லொக்கேஷன் சரியில்லைங்க. ஐயோ கடவுளே, ஆள் ஓகேங்க, ஆனால் லொக்கேஷன் சரியில்லை தெரியுங்களா?
ஆள் ஓகே தான், எனக்கும் ஓகே தான்.
சே, ஆக்சுவலாக ஸ்மைலிங் பர்சனை கண்டிப்பாக பேசியிருப்பாங்க.
ஸ்மைலிங் ஃபேஸா இருக்கான். கண்டிப்பா பேசுனா
ஆனால் லொக்கேஷன் சரியில்லாமல் போச்சுங்க. கொஞ்சம் முன்னாடி பார்த்து, கொஞ்சம் முன்னாடி பார்த்தா பேசியிருக்கலாங்க.
லொகேஷன் பேசிக்கலாமா?
அவனை பேசிருக்கோம் தான் இருக்கு.
அவனை பார்த்தா பேசணும் போலதான் இருக்குது.
இவன் பேச மாட்டான். இந்த போகிறவன் இங்கேங்க. இன்னும் ஒரு மற்றும் வாய்ப்பு. இந்த பாருங்க வீடியோ எடுக்கிறான் பாருங்க ஒருத்தவன். அவனை பார்த்து பேசுறீங்க ஆரம்பிக்கிறீங்களா என்ன?
ஓகே, எனக்கு அவன் பேச பார்த்தா எனக்கு அவன் ஏதோ.
ஏன் அங்கே பாருங்க, இங்கே பாருங்க தலைவரே, நல்ல வாய்ப்பு. அவன் சேனல் கேமரா வச்சிருக்கான். அவன் கொடுக்குறான் கொடுக்கல, ஆனால் நீங்கள் கேட்குறீங்க அவன் என்ன பொய் சொல்கிறான்னு சொல்லுங்க சரிங்களா?
Okay
கேமரா ஏரியா ப்ளஸ் இவனை வச்சு நம்ம வந்து எடுக்கிறோம், புரியுதுங்களா?
okay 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 okay
உங்க திறமை ப்ரோ, ஏதாவது பேசுங்க ப்ரோ, ஒரு 2 வேர்ட்ஸா.
okay
சரி எங்கள் சேனல் சின்ன சேனல் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay okay, no
கொடுத்தா கொடுக்கும், கொடுக்காட்டி போக கொடுக்க மாட்டாங்க. தமிழ் இருக்காப்ல, உங்களை அவரே பேசிட்டு இருக்காப்ல.
அவன் தமிழா?
ஆமாம் தலைவர் பேசிட்டு இருக்காப்ல. தலைவரே நம்ம சேனல் பேச மாட்டோம் தலைவரே. அட்லீஸ்ட் கவர் பண்ணிங்க சொல்லுங்க.
This is the tail.
உங்க சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இருப்போம்.
Hi, brother. Oh, subscribe to our channel. Sorry?
Green சிங்கப்பூரா.
Green Singapore. This place is really cool. It's beside the zoo. And we found lots of animals. We just saw a stingray just now.
This is your first time coming or many times come?
This is my first time coming.
Oh, okay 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 okay.
Yeah, it's my first time. Yeah. It just opened recently.
You are Mister?
I'm Sean. Hi.
Oh, okay okay okay. Thank you, thank you.
No worries.
Thank you, thank you very much.
Thank you for
Thank you, thank you.
Thank you.
information. Thank you, thank you, thank
Enjoy.
My channel name சொல்லுங்க தலைவரே.
you, thank you. This is our channel, Green Singapore.
Green Singapore.
Can you please thumbs up?
Thumbs up. Green Singapore.
Green Singapore.
Thank you. Can you please subscribe all?
Thank you
Thank you.
Thank you.
Thank you, thank you, bro.
No worries.
தலைவர். உங்க திறமையே திறமை தான் தலைவர். இதுக்குதான் நீங்க பண்ணிக்கிறது. எப்படிங்க ஒரு பிபிசி நியூஸ்ல இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்க போயிட்டு அவனை. அவன் நேம் ஆனா கேட்டீங்க தெரியுமா?
Okay தானே? இங்கிலீஷ் ஓகே தானே?
நேம் கேட்டீங்க தெரியுங்களா? நானே எதிர்பார்க்கல தெரியுமா? நான் நினைச்சேன் ஓகே எப்படி தலைவர் உங்க மட்டும் முடியுது?
இங்கிலீஷ் ஓகே தானே?
செம்ம சூப்பர் தலைவர், சான்ஸே இல்லை. ஒத்துக்கிறேன். நீங்கள் ஒரு 5-6 வருஷம் சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு ஒத்துக்கிறேன்.
இது கூட பண்ணலாம் என்னடா இது?
நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஆனால் அந்த கேமரா வச்சு பக்கத்தில் எடுத்து வந்துடுறீங்களா? அதான் ஹைலைட்டு. என்ன நினைக்கிறீங்க?
சூப்பர். ஆக்சுவலா அவன் பேசுவான்.
ம், எப்படி கண்டுபிடிச்சிங்க?
எல்லாரும் பேச மாட்டாங்க.
எப்படி கண்டுபிடிச்சிங்க அவன் பேசுவானே?
அவன் அதுல நிக்கிறானே.
இல்லைங்க, நான் பேச மாட்டேன்னு நினச்சேங்க.
இல்ல இல்ல இல்ல, அவன் அதுல நிக்கிறானே.
இல்லைங்க, அவன் பேச மாட்டான்னு நான் நினச்சேன்.
இவங்களும் பேசுவாங்க. இவங்க தனியா வந்தா
இதுமாதிரி நியூ யூடியூப் சேனலில் பேசலாம் கேட்டுருங்க. உன் திறமையை காட்டி.
ஓகே, நீ காட்டு.
ம், இல்லைங்க, இது ஏன் பிரிட்ஜு போட்டு வச்சிருக்காங்க இப்போ இங்கே?
முடிதானே
முடியாது, எப்படி முடியும்? 1 கிலோமீட்டர் நீங்கள் வந்துருக்கீங்க. இப்போ 3.3 கிலோமீட்டர் மொத்தம் எப்படி உடனே முடியும்?
உள்ளடி போமா இருக்கும்.
ஆனால் நீங்கள் சொல்கிறது படகு போக்குவரத்து எப்படி?
அதான் தெரியல, அந்த மாதிரி தானே இருக்குது.
ஃபியூச்சரில் வேறு ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களோ? ஆமாங்க, கேரளா மாதிரி படகு போராட்டம் போட போகிறாங்களோ?
மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
இந்த பிள்ளை பார்த்தீங்களா? 1 2 3 பேருங்க வண்டியில் உட்காந்துட்டு வருதுங்க. அதே ஆள். Sorry, Yeah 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 yeah
The end, ah? Yeah, the way is correct. Yes.
செம்ம 1 கிலோமீட்டரா செம்மையா. ஏன் தலைவரே, ஒரு வேளை இப்படி இன்டர்வியூ எடுத்தா முடிய மாட்டேங்குது. வலி கேட்குறவனுக்குலாம் ஆ வலிக்கிறவர்கள் தான் இன்டர்வியூ எடுத்துருவோம்.
இவங்ககிட்ட கேட்கலாம், கேட்டிருக்கலாம். அந்த அண்ணாட்ட.
நீங்கள் ஏன் கொஞ்சம் சாஃப்டாக கேளுங்க தலைவரே, பயப்படுறாங்க தலைவரே. சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், உன்னிடம் தேடிட நான் தலைவர் பாடல்கள் ஏதாவது பாடலாமா நீங்களும்?
என்ன பண்ண போறோம்?
அன்னைக்கு ஏதோ பாட்டு பாடினீங்களே, அந்த பாட்டு கூட பாடலாம். தலைவர் என்ன பண்ணலாம் பாட்டு?
இல்ல, இது அந்த ரெண்டும் இருக்கா? மேலே போலாமா?
ஸோ தெரியலங்க, ஏதோ பிளான் போட்டு வச்சிருக்கானோ. இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணலாம் நினைக்கிறேன்.
மேலே போயிட்டு
ஆக்சுவலாக என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக என்ன பிளான் தெரியல. இப்போ இந்த பிரிட்ஜில் கிராஸ் பண்ணி போக சொல்லுவாங்களோ?
அந்த பக்கம் போய் பார்த்துருவோமா?
ஏன் ஆக்சுவலாக பிரிட்ஜில் கிராஸ் பண்ணி அங்கிட்டும் போகலாம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே,
அதே சேம் டைம் அது ஒரு என்ட்ரன்ஸ் ஆக்சுவலாக, அந்த என்ட்ரன்ஸ்லையும் போகலாம். இல்லை நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறனாலும் போகலாம் மாட்டேன். ஆக்சுவலாக 2 என்ட்ரன்ஸ் இருக்குது, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இதான் எனக்கு புரிய மாட்டேது.
சென்டர்
இப்போ இந்த பிரிட்ஜில் ஏறி போய் அந்த பக்கம் போகிறதா?
சேம் தான் நினைக்கிறேன் ரெண்டும்.
சேம் தாங்க. அது ஏதோ ஒரு வழியாக விட வேண்டியதுதானே. இப்போ நம்ம அந்த வழியில போக சொல்லுவீங்களா, இல்லை இங்கே போக சொல்லுவீங்களா? வீடியோ அதை எடுக்கிறதா இதை எடுக்கிறதா?
அது உண்மைதான்.
அநியாயம் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வழிட்ட ஒரு வீடியோ எடுக்கலாம், ஏதோ பண்ணலாம். பாட்டு பாடுங்க. உண்மையிலே செம.
என்ன பாட்டு பாடணும்னு சொல்லி பாடிடுவோம்.
இந்த ஏரியாவுக்கு என்ன தோணுதோ பாட்டு பாடுங்க. உங்க குரல் எனக்கு தெரியும் எனக்கு, நீங்கள் எப்படி பாடுவீங்கன்னு பாடுங்க.
சத்தியமா தெரியாது.
நீங்கள் போன வாட்டி பாடுனது செம ரீச்சு. பாடுங்க தலைவரே, சேனலில் போர் அடிக்குது.
என்னடே பாட,
என்னத்த பாட அப்படின்னு ஒரு இங்கே நீங்களே போடாங்க, பாடுங்க டக்குன்னு.
என்ன பாட்டு பாட வச்சு
ஒரு இதில் பாடுங்களேன், கல்யாணி ராகத்தை பிடிச்சி கச்ச அந்த மாதிரி பாடுங்க.
என்ன பாட சொல்லாதே நான் கண்டபடி போடு.
பாடி போடுவேன். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவீங்க? ஒரு கலைஞர் வந்து சொன்ன பாடணும். நாளைக்கே விஜய் டிவியில் உங்க சான்ஸ் கிடைக்குது, ஒரு மேடையில் நிற்கிறீங்க.
நான் பாடினா என்ன சொல்லிடுவேன்?
இல்லை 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 இல்லை, நீங்கள் என்ன பாட்டு பாடினாலும் சரி, என்ன சொல்ல முடியல, பாடுங்க.
இதான் வேண்டாம், செட் ஆகாது.
நீங்கள் உண்மையே சொல்கிறேன், நீங்கள் என்ன பாட்டெல்லாம் பாடலாம். இப்போ நீங்கள்
இதான் யோசிச்சுட்டு இருக்கேன், வெயிட் பண்ண.
உங்க விஷயம் தெரியுங்களா? விஜய் டிவிலாம் ஒரு சான்ஸ் கிடைக்க போறீங்க, ஸ்டேஜுக்கு போறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு பாட சொல்கிறான். அப்போ நீங்கள் வந்து
நான் கண்டிப்பா பாடலுக்கு அப்ளை பண்ண மாட்டேன். அந்த கேட்டகரி நான் எடுக்கலையே.
இல்லை அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் சிவகார்த்தியெல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் ஸ்டேஜில் போனால் சொல்கிறதெல்லாம் பண்ணணும், டக்குன்னு சொல்லணும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு. அப்போ வந்து யோசிக்கிறான், போகிறோம் வரோன்னா முடியுமா?
அவனும் நானும் ஒண்ணா. அவன் கோடியில படுறான்.
இல்லை நீங்க அவனோட நீங்கள் பெரிய ஆள் தான், அவன் ஒரு ஆள், அவனை பற்றி நம்ம எதுவும் சொல்ல விரும்பல. தலைவரே, எப்போ தான் பாட போறீங்க?
யோசிச்சுட்டு இருக்கேன், வெயிட் பண்ண. நல்ல பாடல்களா பாடணும், மக்களுக்கு தரமான பாடல்களை கொடுக்கணும்.
என்ன பெரிய மியூசிக் ஹாரிஸ் ஜெயராஜ் மாதிரி 8 மாதம் விட்டு கம்போஸ் பண்ணுவீங்களாட்டிக்க, பாடல் தரேன் பாடல் தரேன்னு. என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? என்னென்ன கட்டி வச்சிருக்கானோ?
பயங்கரமா இருக்கு.
பிரியாணி இருக்குமா தெரியுமா தெரியல, இருந்தால் சாப்பிட்டு போயிடலாம் சொல்லிட்டு இங்கேயே. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மலையை சேர்த்து தான் அந்த கொண்டு போகணும் தெரியுங்களா உங்களுக்கு? தண்ணி எப்படி ஏறி வருதுன்னு நினைக்கிறீங்க?
எப்படியா
இன்னும் நோட் பண்ணிருக்கீங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி வந்துருங்களா? அதனால தான் ஃப்ளோ கிடைக்குது, அந்த ஸ்பீடு கிடைக்குது தெரியுங்களா?
ஆ ஆ
நீங்கள் நேராக வச்சிருந்தீங்கன்னா எதுவுமே கிடச்சிருக்காது. இப்போ பாருங்களேன், நோட் பண்ணீங்களா?
ஆமா ஆமா,
சாதாரண தண்ணியை எலக்ட்ரிசிட்டி மோட்ரு இல்லாமல் அவன் ஸ்பீடு ஏற்படுத்துறான் பாருங்க. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விட்டோம்னா என்ன தெரியுங்களா, ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஓடுது பாருங்க.
சூப்பரா இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? இப்படிலாம் சேர்த்து அங்கே தண்ணி வச்சிருக்கான். அதாவது இதை பார்த்தா என்ன சொல்லுவோம், வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் சாங் போடுமா?
வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கல.
நான் என்ன ஒட்டசிங்க பார்க்கல, ஒட்டசிங்க இருக்கு சொன்னாலும் ஆளுங்க ஒன்றும் காணும்.
ஆடபட நாள் இருந்தேன் உள்ள, அந்த நிம்மதி இங்கில்ல.
அதாவது உண்மையே தெரியுங்களா, உண்மையிலேயே ஒட்டசிங்க பார்த்தேன் இல்லை, அவன் வீடியோ காட்டணும் தெரியும். உண்மையிலே ஒட்டசிங்க பார்க்கலாம், அந்த வியூலாம் எப்படி வீடியோ எடுக்கலாம் ஒரு கற்பனையில் வந்தேன். இன்ன வரைக்கும் ஒட்டசிங்க காணும்.
I think அது உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்கே உள்ள இருக்கு நினைக்கிறீங்க?
ஃபாரஸ்ட் உள்ள.
நீங்கள் போகிற உள்ள பார்க்கலாம்னு சொன்னானுங்க. சரி, அங்கேருந்து வந்து பிரிட்ஜை கிராஸ் பண்ணலாம் நினைக்கிறீங்க?
சூப்பரா இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஈவினிங்கில் செம்மையாக இருக்குங்க. ஆனால் இப்பயும் நல்லா தான் இருக்குது.
ம்
சிங்கப்பூரில் இப்படி இடம் இருக்குன்னு யாரையா தெரியுமா? ஊர்லேருந்து பார்க்கணும் தெரியுமா?
இப்பவுமே ஈவினிங் சூப்பரா இருக்கு.
ஆ, சிங்கப்பூர் என்ன நினச்சிட்டாங்க தெரியுமா?
நம்ம சேனல் ஹைலைட் பண்றோம்ல.
எல்லாமே பெரிய பில்டிங் நினச்சிட்டாங்க தெரியுங்களா?
ஓ
அதுக்காக தான் Green Singapore ஓப்பன் பண்ணணும். என்ன நினைக்கிறீங்க? இதில் ஒருத்தான சேனல் தானே உண்மையிலேயே?
ஒருத்தான சேனல்.
ஆ, நீங்கள் நோட் பண்ணிருக்கீங்களா? நீங்களே இப்போ சிங்கப்பூர் வரதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் வீடியோலாம் யூடியூப்ல போடுங்க, என்ன வரும் பாருங்க பார்ப்போம். என்ன வரும் நினைக்கிறீங்க?
வராது வராது. எங்க தான் வரும்? பில்டிங் தான் வரும்.
பில்டிங் தான் வரும். அது இந்த அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்குலாம் சான்ஸ் இல்லை. என்ன நினைக்கிறீங்க?
சான்ஸே இல்லை. மிஞ்சி போனா என்ன போய் கவர் பண்ணுவாங்க, தேக்காய் கவர் பண்ணுவாங்க.
ஆ அதான்
மண்டாய் சூப்பர் கூட போவானுங்க. இந்த இடத்த கவர் பண்ணுவாங்களா?
பண்ண மாட்டாங்க. அதான் நம்ம ஒரு நாள் ரீச் ஆகும் நினைக்கிறேன் இந்த சேனல்லாம். என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ரீச் ஆகுது ஆகல.
ஆ, சட்டம் தன் கடமை செய்யுமா?
சட்டம் தன் கடமையை செய்யும், செஞ்சு கொண்டுதான் இருக்கும்.
அவ்வளோதான். எங்கே போகிறானோ திருப்பி யூடியூப் கொண்டு அங்கே கொண்டு விட்டுற போறானுங்க. ஏன் யூடியூப் பண்ணி போறானுங்க இங்கே வராம?
போய்கிட்டே இருக்கு.
நம்ம இங்கே வரணும், இது மேலே போய் பார்க்கலாம் பார்த்தோங்க, ஏதோ சம்திங் இருக்குன்னு. திருப்பி 3 கிலோமீட்டர் நடக்க மண்டையில இருக்கு. எப்போ பிரியாணி சாப்பிட்றது?
போகும்.
ஆ, கடை வர இல்லை தெரியுங்களா? நான்
வேர்ல்டு ஹையஸ்ட்
நினச்சேன் தெரியுங்களா, நம்ம கார்த்தி மாதிரி போடுவோம். அங்கே ஒரு அம்மா பிரியாணி கடை நல்லா இருக்குது, சரி நல்லா சாப்பிடும் பசிக்க நினச்சா அல்லம்மா, சம்திங் ராங்குங்க, சம்திங் ராங்.
போர்ட் பிளாசா. போர்ட் பிளாசா அங்க போகணுமா? அந்த பக்கம் எனக்கு அவனை பார்த்தா பயந்து
உன்னோடு நான் பேசும் உடையக்கூடாது, அவ்வளோதான்.
அவனை.
Hello mister,
Hi hello, this is our channel Green Singapore, please subscribe.
கொஞ்சமா பாருங்க. ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? அடிக்க போகுது தலைவரே. எவ்வளோ கோவம் தலைவரே. வேணாம் தலைவர், நமக்கு தேவையில்லாத வேலை நினைக்கிறேன் ஆக்சுவலாக, தெரியுங்களா? இங்க பார்த்தீங்களா, எல்லா குரங்கும் அப்படி இல்லை, நேரம் சிங்கிள் பேர் இருக்குங்க, உம்பளுக்கு நம்மள உம்பளுடான்ட்டு.
அது கோவத்துல இருக்கு.
ஏன் என்னங்க இவ்வளோ அட்டாக் பண்ண வருது? ஐயோ, நான் உண்மையில பயந்து வந்துறீங்களாங்க? குரங்கு கொட்டினா எப்படி தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
கடிக்குமா அது?
கடிக்காதுங்க, கொட்டும். எங்கள் ஊரில் கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஒரு வாட்டிலாம் கேள்விப்பட்டீங்களா? ஊரில் குரங்கு வந்துருச்சு, எல்லாரும் கொட்டு தடிமானோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பயந்துட்டு போனோம் ரோட்டில் போகிறதுக்கு. ஏன் தெரியுங்களா? கொட்டுனே வீங்கிருமா, பலாருன்னு கொட்டுமா தெரியுங்களா? சத்தமே நானே நினச்சிட்டேன்.
நீ வாழ்க்கையில பயந்து போயிருக்கு பாரு.
கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இது மாதிரி முதல்ல ஒரு வணக்கத்தை வைங்க தலைவரே. வணக்கத்தை வச்சிங்கனாலும் சரியாகும். நீங்கள் வணக்கம் வைங்க, வணக்கம் வைக்காத நம்ம போயிருக்கலாம் வைக்கும்.
எங்கடே வணக்கம் வைக்கிறது.
பார்க்குறீங்களா? அங்கே பாருங்க, இலையை சாப்பிட்டுட்டு இருக்குது. நீங்கள் சாப்பிட்றதா டிஸ்டர்ப் பண்ணாங்க தலைவரே. ஏற்கனவே கொலை வரல இருக்குது நம்ம மேலே. செம்ம டென்ஷன் ஆகிடுங்களாம்.
நிறைய குரங்கு தான் இருக்கு.
ஆனால் ஒட்டச்சங்க சொல்லி என்ன மாற்றிட்டோம் நினைக்கிறேன். அப்போ ஏய், இது என்னங்க சாப்பிடுது? இல்லைங்க இருக்கு அப்படி.
அது வித்து மாதிரி இருக்கும், அதை சாப்பிட்டு நினைக்கிறேன். இந்த இலையில வித்து தான் இருக்கும்.
ஓ, இது டானா அவரு. இவரு பார்த்தா அவரு ஓடுறாரு தலைவர்.
தெரியலையே.
என்ன பிரச்சனை?
ஹாய் பிரதர், சேட்டா ஏதோ ஒன்று
ஏய் செட்டா அப்படின்னா அவர் மோசமான படங்க. அந்த படத்தை பார்த்தேங்க, சிவகார்த்திகேயன் படத்தை வேற பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு, பார்த்தேன்.
பாத்தியா? ஓகேயா?
அவன் படம் தான் தேட்டர்லேயே பார்க்க கூட நினச்சிருந்தேன். நான் தூங்கின தலைவரே, வேணும்னே தூங்கின தலைவரே.
ஆ
அவன் ஒரு
பல்லு பத்தியா அதுக்கு?
என்ன சொல்றீங்க?
சின்ன பல்லு பாரு,
ம் ம் கையை கொட்டினா எப்படி வலிக்கும் தெரியுமா உங்களுக்கு?
க்ளோஸ்அப் காட்டுவே அதுக்கு.
க்ளோஸ்அப் ஷாட்டா வச்சிருவோம், வாங்க போவோம்.
போயிட்டேன். தாடி
இங்கே என்ன போட்டிருக்கானோ? இங்கே பாருங்க, அங்கே ஒரு போர்டு வச்சானோ, இங்கே ஒரு போர்டு வைக்கிறானோ, ரெண்டுக்கும் ஒரே வாக்கியம் எழுதிருக்கானோ.
போட்டிருக்கானா? அண்ணா அந்த படம்லாம் இருக்காது. 20 பில்லியன் ஏதோ போட்டிருக்கானா என்னன்னு தெரியல.
அதான் தவிர அங்கே இருந்தா இங்கே எழுதிருக்கானோ, மாற்றி வச்சா வேற படிக்கலாம்ல. பேசுங்க தலைவரே.
இந்த இடத்த பத்தியா?
இது லுக் அவுட் பாயிண்ட் ஆக்சுவலாக. எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறாங்க வந்து. இதுதான் எல்லாருமே இங்கே வந்து வீடியோ எடுக்கிறாங்க தெரியுங்களா உங்களுக்கு? இந்த வியூவிலேருந்து
சன் டிவிகளுக்காக சுகுமாரன் அதானே?
எனக்கு அப்போ இந்த எப்போ பார்த்தாலும் அதான் தோணும் எனக்கு தெரியுங்களா? ஆனால் ஈவினிங் டைமில் வரதுல வெயில் மண்டே புழக்குது. பட் ஓகே, என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க நோட் பண்ணீங்களா? திருப்பி அங்கே தான் போகணுங்க, யூட்டன் அடிச்சு வந்த வழிக்கு.
ஐயோ, அதுதான் பிரிட்ஜ் கிராஸ் பண்ணிடுறானுங்க.
அடக்கடவுளே, நான் ஏதோ புதுசாக நினச்சி வந்திருந்தேன். இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே இவ்வளோ நடந்து வரணும், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓ,
ஆ அடக்கடவுளே, திருப்பி இப்போ அங்கே தான் நடந்து போகணுமா?
அதுக்குதான் எல்லாம் கிராஸ் ஆனாங்களோ
இங்கே ரிட்டர்ன் வரும்போது இந்த போர்டு வாக்கில் வந்து ஒன்று நோட் பண்ண என்ன தெரியுங்களா?
நிறைய பேர்.
நான் நடந்து போகும்போது குறுக்க வேணாம் தான் வச்சுங்களேன், அது ரிட்டர்ன் யூட்டன் அர்த்தம்.
ஓஹோ, ஓய் மம்முட்டி,
அடி அங்கே வைக்காம போக மாட்டேங்க அவன்கிட்ட.
ஓய் மம்முட்டி. ஓகேப்பா, விக்கி உள்ள போவோம். உள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம்.
இதே நம்பர், இதே நம்பர் பாருங்க. இதே நான் சின்ன பையன் பார்த்துட்டு யோசனை
பாரு, சின்ன பிள்ளைங்க பார்த்துட்டு இருக்கான் பாரு.
எங்கே பார்த்தா சேல்ஸை போட்டுறானுங்க.
கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கு பாரு. அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே இந்த கொஞ்சம் ரிவர்ஸ் ஓரியன்ட் மாதிரி அழகா இருக்கு.
டீஷர்ட் நல்லா இருக்குங்க, இதெல்லாம் போட்டுக்கிட்டு. அதான் டிஷர்ட் செமையா இருக்குல்ல. இது ஒரு டிஷர்ட்லாம் இங்கே வந்து வாங்கலாம் தெரியுங்களா? என்ன இது ஓலை சுடி வச்சிருக்கானோ? என்ன அது ஆக்சுவலாக என்ன பண்ணி வச்சிருக்கானோ?
வா, சூப்பரா இருக்கு பாரு.
ஆமா,
இங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் உள்ளே வச்சிருக்காங்க பாரு.
டிஃப்ரெண்டாக இருக்குங்களா? நீங்கள் எங்கே யூனிக்ல போனால் கூட கிடைக்காது, அது தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா ஃபுல்லாக அந்த ஜூ அந்த ரிலேட்டட்.
விக்கி, பயணத்துல தொடக்கம்னு ஒன்று இருந்தா முடிவுன்னு ஒன்று இருக்கும்.
சொல்லுங்க வேறு.
ஆனா இங்க தொடக்கமும் ஒரே இடமா இருக்கு, முடிவும் ஒரே இடமா இருக்கு.
எனக்கே தெரியல தலைவரே, எங்கேயோ போயிட்டு இருக்கோம் பார்த்தா கடைசியில் எங்கேயோ ஒன்று அனுப்புறோம்.
வித்தியாசமான அனுபவமா இருக்கு. அதே இடத்துக்கு திரும்ப வந்திருக்கோம் பாரு.
நான் நினச்சேன் கார்த்தி செம்மாரில் ஒன்று நிப்பாட்ட நினச்சேன். கடைசியில் பார்த்தா எங்கேயோ ஒன்று நிப்பாட்டானோ.
பிறப்பு ஒண்ணு இறப்பு ஒண்ணுன்னு பார்த்தா ரெண்டும் ஒரே இதா இருக்கு பாரு.
சரி, கடைசியாக ஒரு வாழ்க்கை தத்துவம் ஒன்று சொல்லுங்க தலைவரே. இவ்வளோ தூரம் நடந்திருக்கீங்க, இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க.
நம்ம உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு இடத்துக்கு வந்துதான் ஆகணும். அதே மாதிரிதான்டா இதுவும். நம்ம எங்கதான் நம்ம சுத்தி அடைச்சு போனாலும் கடைசி பாரு, நம்ம இனிஷியல் பாயிண்ட்டுக்கே வந்தாச்சு.
ஆ, அதான் தத்துவங்கிறீங்களா?
அதான் தத்துவம்.